சார், இப்போ என்னென்னா ஒரு breakup ஆன பையனோ பொண்ணோ அவங்க லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு ஆஸ் அ லவ்வராகவோ இல்லை ஃப்ரெண்டாவோ இருந்துட்டு அவங்க பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட ஃபோட்டோஸை வந்து வைரல் பண்ணுறாங்க தேவையில்லாமல் அன்னெசரியா அப்படின்னா அதுக்கு நம்ம போலீஸ் கேஸ் கொடுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக கொடுக்க முடியும். போலீஸ் கேஸ் கொடுத்து அவங்க மேலே துரிதமாக நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போது இந்த ஃபோட்டோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது நான் தான் எடுத்தேன், இதை வேறு ஏதோ எடுத்து பண்ணதில்ல, மார்ஃபிங் கிடையாது. ஒரு சில பேர் அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, மார்ஃபிங் பண்ணி பண்ணாதான் தப்பு. ஒரிஜினலாகவே எதை எடுத்து ஒரிஜினலாக நடந்து இதை மாதிரி எடுத்து போட்டு அதனால் ஒரு கம்ப்ளைண்ட்டு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான தண்டனை உண்டு, ஃபைனும் உண்டு.
சார், இது வந்து காம்பன்சேஷன் அந்த மாதிரி கிளைம் பண்ண முடியுமா, இல்லை சிறை தண்டனை வரை தண்டனை அந்த மாதிரி இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக காம்பன்சேஷனும் கிளைம் பண்ண முடியும். ரெண்டாவது அபராதம்லாம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் அபராதம்லாம் வந்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி தவறு பண்ணால், சோஷியல் மீடியாவில் தவறு பண்ணுறது, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் பப்ளிஷ் பண்ணுறதுன்னு. அது மாதிரி 3 வருஷம் வரைக்கும் தண்டனை உண்டு, ஜெயில் தண்டனை உண்டு. அந்த மாதிரி படங்களை வந்து ஒரிஜினலாக ஏற்கனவே நான் என் லவ்வர் தான், என் படத்தை தான் நான் போட்டேன், ஃபேஸ்புக்கில் தான் இந்த கதையெல்லாம் கிடையாது. அப்படி போட்டாருன்னா அவரை மட்டும் போட்டுக்க வேண்டியதான். ஓகே, இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நிர்வாண ஃபோட்டோ அவர் ஃபோட்டோவே போட முடியுமா? போட முடியாது, அதுவே தப்பு. ஓகே, அது வந்து பொதுவான இருக்கிற மக்கள் இருக்கிற இடத்துல அதை பண்ணால் அதுவுமே அவதூறு. ஓகே, இப்போ ஆடை இல்லாமல் ஒருத்தர் ரோட்டில் நடக்கிறார் அப்படின்னா அது வந்து அதுவும் சட்டப்படி குற்றம். அதே மாதிரி தான் இது வந்து பிறரை வந்து அவங்களுடைய ஃபோட்டோவை, பிறர் தான் அவங்க லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அவங்க ஒன்ஸ் இவங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்னா அவங்க வந்து மூன்றாவது மனிதராகிடுறாங்க. மூன்றாவது மனிதருடைய ஃபோட்டோவை இவர் போடுறதுக்கு எந்த வித உரிமையும் இல்லை, அப்படி போட்டால் குற்றம்.
சார், ஒரு லவ்வரோ லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களோ சோசியல் மீடியாவை எப்படி சார் பயன்படுத்தலாம்?
அதாவது சோஷியல் மீடியான்றது வந்து உங்கள் டைரி மாதிரி, டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்றது அதில் ப்ரைவசி இருக்குது. காலையில் எழுந்திரிச்சேன், நான் பல் தேய்ச்சேன், நான் வந்து காலேஜுக்கு போனேன் அப்படின்றது ஒரு பக்கம். நான் டாய்லெட் போனேன், டாய்லெட்டில் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன், டாய்லெட்டுக்குள்ளே இப்படி தான் வந்து இருந்தேன், இதெல்லாம் ஒரு சோஷியல் மீடியாவில் போட வேண்டியதா. இதை மாதிரி தான் இதுவும் அந்த எக்ஸ அவங்களுடைய போடுறதும் ரெண்டும் ஒன்று தான். ஓகே, ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு ப்ரைவசி இருக்குது. நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து பப்ளிக்கில் போட்டு காமிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதனால் உங்கள் வாழ்க்கையே சீரழியக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சார், இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, ஆனால் நாங்கள் breakup ஆகிட்டோம், அதில் என்னை மட்டும் நான் தனியாக கிராப் பண்ணி அதை காட்டலாம் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது எடுத்தாருன்னா அது என்ன கிராப் பண்ணுறதுக்கு தனியாக நின்று ஃபோட்டோ எடுத்து அனுப்ப வேண்டியதானே. அதில் 2 பேர் இருக்கிறத ரெண்டாக பிரித்து அவங்க முகத்தை மறைச்சி அதை ஒரு டிசைன் பண்ணி அதெல்லாம் வந்து தப்பு தான். அது அதில் உங்களுக்கு என்ன இன்பம்? இதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேள்விகளே ஒரு ஒரு சைக்கோத்தனமாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, அந்த மாதிரி சைக்கோவாக சிந்திக்க வேண்டாம், ஒரு சக உயிராக நம்ம நினைக்கலாம். ஓகே, இதே வந்து நம்மளுடைய சகோதரிக்கு இல்லைன்னா அந்த ஏஜில் சப்போஸ் உங்கள் தாயாரோ யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னா என்னன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்கள். ஓகே, உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
ரைட்டா? அதை மாதிரிலாம் நினைக்கவே கூடாது. ஸோ சட்டப்படி தவறான விஷயத்த உள்ளே இறங்கவே கூடாதுன்றது தான் என்னுடைய இந்த இடத்துல அறிவுரை.
சார், இப்போ வந்து breakup ஆனதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு புகைப்படத்தை அந்த முன்னாடி breakup ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த நபர் வந்து வைரல் பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ அந்த கல்யாணமான கணவர் வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட் எடுக்க முடியுமா?
கணவரும் பண்ண முடியும், மனைவியும் பண்ண முடியும், அவங்க உறவுக்காரங்க யாரும் பண்ண முடியும். கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவர் சிறைக்கு செல்வது உறுதியாயிரும். ஸோ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். உணர்ச்சி வசப்பட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு கோவத்தில் செய்கிறது, இல்லைன்னா ஒரு சில நேரம் போதையில் செய்கிறது. நைட் நேரம் உட்காந்து ரெண்டு சாப்பிட்டாங்கன்னா ட்ரிங்கை சாப்பிட்டாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது போதை உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அவங்க என்ன போடுறாங்க என்ன ஏதுன்னு தெரியாது, மனம் போன போக்கில் செஞ்சுருவாங்க. சரி பரவாயில்ல நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி நம்ம சேஃப் அப்படின்னு. ஆனால் மறுநாள் காலையில் போலீஸ் கதவை தட்டி இவரை கைது பண்ணி கூப்பிட்டு போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்குல அந்த இடத்துல. மேலும் இதை மாதிரி வேறு ஏதாவது இந்த சோஷியல் மீடியா பிரச்சனை, இல்லை வேறு ஏதாவது இந்த புல்லிங் பிரச்சனை, ஃபோட்டோவை போட்டு இந்த எக்ஸு பிரச்சனை, ஒரிஜினலாகவே இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அவங்க அதை பப்ளிஷ் பண்ணக்கூடாது. அப்படி பப்ளிஷ் பண்ணாங்கன்னா அது சட்டப்படி குற்றம். உங்களுக்கு அதை மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா தாராளமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், என்னோடய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்த நம்பருக்கு. அதே மாதிரி ரொம்ப ஜென்ரலாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு உதவுறது காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.